வணக்கம். நான் வந்து கடலூர் மாவட்டம் புவனகிரி தாலுக்கா சிலம்பிமங்கலம் ஊராட்சி சாமியார்பேட்டை கிராமத்தை சேர்ந்த மீனவ கிராமத்தை சேர்ந்த நான். என் பேர் வந்து ராஜ்குமார், அப்பா பேர் கோதண்டபாணி. நான் வந்து பேக் பெயின், அதாவது இடுப்புலேருந்து கால் ரெண்டு காலும் பேக் சைடு கடுங்கால் வரைக்கும் எனக்கு பெயின் அதிகமாக இருந்தது. அதாவது ரெண்டாயிரத்தி பதினெட்டுக்கு முன்னையிலேருந்து அந்த வலியால் நான் வந்து சென்னையில் போய் டாக்டர்கிட்ட காட்டி நான் வந்து ஸ்டீராய்டு இன்ஜெக்ஷன் போட்டேன் போட்டுக்கிட்டேன். ஒரு ரெண்டு வருஷம் நல்லா இருந்தேன். அதுக்கும் பிறகு பெயின் வர ஆரம்பிச்சிடுச்சு. ரெண்டு வருஷம் நல்லா இருந்த பிறகு பெயின் வர ஆரம்பிச்சிது. அதுக்கு பிறகு நான் வந்து பெயின் வந்து மறுபடியும் வந்து ஸ்டீராய்டு போட்டுக்க சொன்னாங்க. அதை நான் வந்து பெருசாக எடுத்துக்கல. அப்புறம் சென்னையிலே மறுபடியும் டாக்டர்கிட்ட கன்சல்ட் பண்ணும்போது அவங்க வந்து எம்ஆர்ஐ ஸ்கேன் எடுத்தாங்க. எடுத்து பார்த்துட்டு அவங்க வந்து ஆப்ரேஷன் தான் செய்யணும், அதுக்கும் பிறகு இதுக்கு வந்து வேறு வைத்தியமே இல்லைன்னு சொல்லிட்டாங்க. அதோட நான் என்ன செஞ்சேன், சரி இங்கே மதுரையில் சன் பிசியோதெரபி ஹாஸ்பிட்டல்னு சொல்லிட்டு நான் வந்து யூடியூப்பில் பார்த்தேன்.